ரயில்வே முக்கிய அறிவிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முதல் ஆகஸ்ட் வரை எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தாம்பரம் வரையே செல்லும். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மேம்பாட்டு பணிகள் நடைபெறுவதால் பல எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தாம்பரத்திலிருந்து புறப்படும். சென்னை எழும்பூர் கொல்லம் இடையே இயங்கும் சென்னை எழும்பூர் விரைவு வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து புறப்படும். ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று தாம்பரம் கொல்லம் விரைவு வண்டி மாலை ஐந்து இருபத்தி ஏழு மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்படும். கொல்லத்திலிருந்து புறப்படும் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை தாம்பரம் வரைக்கே இயங்கும். ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு கொல்லம் தாம்பரம் விரைவு வண்டி அதிகாலை ரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு தாம்பரம் வந்து சேரும். சென்னை எழும்பூர் மதுரை தேஜாஸ் விரைவு வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் இருபதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து புறப்படும். ரெண்டு ரெண்டு ஆறு ஏழு ஒன்று தாம்பரம் மதுரை தேஜாஸ் காலை ஆறு இருபத்தி ரெண்டு மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்படும். ரெண்டு ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு மதுரை தாம்பரம் தேஜாஸ் விரைவு வண்டி இரவு ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு தாம்பரத்தை வந்தடையும். சென்னை எழும்பூர் மன்னார்குடி மன்னை விரைவு வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் இருபதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தாம்பரத்திலிருந்து புறப்படும். ஒன்று ஆறு ஒன்று ஏழு ஒன்பது தாம்பரம் மன்னார்குடி விரைவு வண்டி இரவு பதினொன்று இருபத்தி ரெண்டு மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்படும். மன்னார்குடியிலிருந்து புறப்படும் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து த ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை தாம்பரம் வரை மட்டுமே செல்லும். ஒன்று ஆறு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் மன்னார்குடி தாம்பரம் மன்னை விரைவு வண்டி அதிகாலை ஐந்து மணிக்கு தாம்பரத்தை வந்தடையும். சென்னை எழும்பூர் திருச்செந்தூர் அதிவிரைவு வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து புறப்படும். ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து தாம்பரம் திருச்செந்தூர் அதிவிரைவு வண்டி மாலை நான்கு இருபத்தி ஏழு மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்படும். திருச்செந்தூரிலிருந்து புறப்படும் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை தாம்பரம் வரை மட்டுமே இயங்கும். ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு திருச்செந்தூர் தாம்பரம் அதிவிரைவு வண்டி காலை பத்து மணிக்கு தாம்பரத்தை வந்தடையும். சென்னை எழும்பூர் குருவாயூர் விரைவு வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து புறப்படும். ஒன்று ஆறு ஒன்று ரெண்டு ஏழு தாம்பரம் குருவாயூர் விரைவு வண்டி காலை பத்து நாற்பத்தி ஏழு மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்படும். குருவாயூரிலிருந்து புறப்படும் ஒன்று ஆறு ஒன்று ரெண்டு எட்டு குருவாயூர் தாம்பரம் விரைவு வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தாம்பரம் வரை மட்டுமே இயங்கும். ஒன்று ஆறு ஒன்று ரெண்டு எட்டு குருவாயூர் தாம்பரம் விரைவு வண்டி இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு தாம்பரத்தை வந்தடையும்.
தாம்பரம் ஹைதராபாத் விரைவு வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை சென்னை கடற்கரையிலிருந்து புறப்படும். ஒன்று ரெண்டு ஏழு ஐந்து ஒன்பது சென்னை கடற்கரை ஹைதராபாத் செல்லும் விரைவு வண்டி மாலை ஆறு இருபது மணிக்கு சென்னை கடற்கரையிலிருந்து புறப்படும். ஹைதராபாத்திலிருந்து புறப்படும் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினேழு வரை சென்னை கடற்கரை வரை மட்டுமே இயங்கும். ஒன்று ரெண்டு ஏழு ஆறு பூஜ்ஜியம் ஹைதராபாத் சென்னை விரைவு வண்டி காலை ஏழு பதினைந்து மணிக்கு சென்னை கடற்கரையை வந்து அடையும். இதுபோன்ற ரயில் சேவை பற்றிய தகவல்களை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.